ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம திருவோண நட்சத்திரம் ஏகாதசி வேறு. அப்போது நான் சொல்லும் போதே நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க பெருமாள் கோவில் தான். கண்டிப்பாக நம்ம பெருமாள் கோயிலில் தான் நிற்கிறோம். இந்த பெருமாள் கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலியிலேருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற இந்த aalikudi அப்படின்ற ஒரு கிராமத்தில் இருக்கிற ஒரு வெங்கடாஜலபதி பெருமாளை தான் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ண வந்திருக்கோம். வாங்க இதை பற்றி தெரிஞ்சுப்போம். நூறு அடி தூரத்தில் வந்து இந்த aalikudi பெருமாளோட கதை, அந்த பெருமாள் புராண கதையோட தொடர்புடைய இந்த ஆறு ஏதோ இந்த இந்த கை கெட்டின தூரத்தில் தான் இருக்குது. இந்த ஆறுக்குள்ளே தான் அந்த கணையாழி விழுந்த பாறையும் இருக்குது. இப்போ செடிகள் புதர்கள்லாம் முள் முளைஞ்சு அந்த ஆறு வந்து நீரோட்டமாக இல்லாத மாதிரி தெரியுது. ஆனால் இது ஒரு ஆறு, தாமிரபரணி ஆறு. இந்த விநாயகர் கோவில் பக்கத்தில் தான் இந்த ஆறு. இந்த ஆறு கிட்ட தான் அந்த புராண கதை வந்து உருவாகியிருக்கு.
லேசாக தட்டிப்பார்.
தன்னோ தராதர பிரச்சோதயாத். பத்மாவதி தாயார் ஸ்ரீ அலமேலு மங்கை தாயார் ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் ஸ்ரீ ஆதிகுரு
இந்த ஆழிக்குடியில் வீற்றிருக்கிற இந்த வெங்கடாச்சலபதி பத்மாவதி தாயாரோட தரிசனம் பார்த்தோம். இந்த கோவில் விசேஷம் பற்றியும் இந்த கோவிலோட ஸ்தல வரலாறு பற்றியும் அண்ணா பதிவு பண்ணுவாங்க. இங்கே பூஜை பண்ணுற அர்ச்சகர் அண்ணா கேட்டு தெரிஞ்சுப்போம்.
அடியே நமஸ்காரம் தாசன் சுவாமி. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள்லாம் பாவைக்கு சாட்டி நீராடினால் திங்கின்றி நாளெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெருஞ்சன்னல் லூடு பயிலுலக பூங்குவளை போல் பொறிவண்டு கண்டெடுப்ப தேங்காத புக்கிருந்து சீத்தம்மலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்து. ஓம் ஸ்ரீ ஸ்ரீ அயம் ஆர் ராஜகோபால அர்ச்சகர் கோபி ஐயங்கார் ஸ்ரீ அர்ச்சகர் சுவாமி பேசுகிறேன். மன்னரே வணக்கம், நமஸ்காரம் தாசன் சுவாமி. அடியேன் தாசன் சுவாமி. ஸ்ரீ aalikudi சேத்திர ஸ்ரீ பத்மாவதி தாயார் ஸ்ரீ அலமேலுமங்கை தாயார் சமேத ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் ஸ்ரீ திருத்தலம். ஸ்ரீ பக்கவட்டிலேருந்து கொஞ்சம் தூரம் ஸ்ரீ ரெண்டு கிலோமீட்டர் ரெண்டரை கிலோமீட்டர் வழியே வக சென்றால் இந்த aalikudi சேத்திரம் வரும். இல்லாவிட்டால் அனவரதநல்லூர் சேத்திரத்திலேருந்து ரெண்டு மூணு கிலோமீட்டர் சுமார் அருகில் உள்ள சர்வீஸ் ரோடோடி வந்தால் aalikudi சேத்திரம் வரும். aalikudi சேத்திரம் ஸ்ரீ பத்மாவதி அலமேலுமங்கை தாயார் ஸ்ரீ சமேத ஸ்ரீ வெங்கடேச பெருமாள். இந்த வெங்கடேச பெருமாளை வேண்டியவாளுக்கு வேண்டிய வரன் தருவா. கல்யாணம் ஆகாத தம்பதியர்களுக்கு அதின் கூடிய கல்யாணம் கைகூடி வரும். குழந்தை இல்லாத பாக்கியம் இந்த வெங்கடேச பெருமாளை சேவித்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வீட்டில் உள்ள எல்லா சுப நிகழ்ச்சிகளும் நடந்து நடந்து இந்த வெங்கடேச பெருமாளை சேவித்தால் அனைத்து காரியங்களும் நன்மையாகும், கைகூடி வரும். இந்த aalikudi பெருமாள் ஸ்ரீ பத்மாவதி அலமேலுமங்கை தாயார் வெங்கடேச பெருமாள் சுவாமி அனுக்கிரக பரிபூரண கிருபா கடாச சித்திரஸ்து.
கோவிலில் இருக்கிற வெங்கடேச பெருமாள் வந்து எப்படி இந்த ஊருக்கு aalikudi aalikudi ஷே ஊரில் வந்து இந்த கஷேத்திரம் எப்படி உருவானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எண்ணிலடங்கா கோ கோவில்கள் வந்து இந்த ராமாயண காலத்தோட தொடர்புடைய கோவில்களாக இருக்குது. ஆனால் அதுக்குள்ள சான்றுகள் எதுவும் இந்த கோவிலில் இல்லை. செவிவழி செய்திகளாக தான் இந்த ராமாயண காலத்தோட தொடர்புடையது அப்படின்னு சொல்லி நம்ம இந்த கோவிலை பற்றி செவிவழி செய்திகள் தான் தெரிஞ்சிட்ருக்கோம். இந்த கோவில் வந்து ராமாயண காலத்தில் வந்து seethai வந்து ராவணன் கடத்திட்டு போகும்போது அவளுடைய அணிகலன்கள் எல்லாத்தையுமே அவள் வந்து களைஞ்சித்து கீழே போட்டதாகவும், அந்த கோ ஒவ்வொரு அந்த ஒவ்வொரு அணிகலன்களையும் அவள் கீழே போடும்போது அது ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு இடத்துலையும் போய் அந்த அணிகலன்கள் வந்து ஒவ்வொரு இடத்துல கிடைச்சதாகவும் செவிவழி செய்திகள் வருது. அந்த மாதிரி இந்த ஊர்லேயும் ஓ ஓடிட்டு இருக்கிற ஒரு ஆறோட பாறையில் வந்து அவளோட அந்த கணையாளி அப்படின்னு சொல்கிற ஒரு மோதிரம் வந்து இந்த இந்த ஊரில் இருக்கிற ஒரு ஆறு ஆற்று பா பாறை மேலே ஆறு ஆறு மேலே இருக்கிற ஆற்றுக்குள்ளே இருக்கிற அந்த பாறை மேலே அந்த கணையாளி விழுந்ததாகவும், அதனால் இந்த ஊர் ஆழி ஆழி அப்படின்னு சொல்லி aalikudi அப்படின்ற பேர் மருவி aalikudi ஆனதாகவும் செவிவழி செய்திகள் இந்த ஊருக்கு பேர் வர காரணமாக சொல்கிறாங்க. அது போக இந்த கோவில் வந்து பாண்டிய மன்ன காலத்தில் உள்ள இளவரசி இருப்பாங்க இல்லையா, பா அரசவைனா அதில் வந்து இளவரசன், இளவரசி, ராஜா, ராணி அப்படிலாம் இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரியான இளவரசியால் இந்த பகவான் வந்து பிரதிஷ்டை பண்ணப்பட்டதாகவும், அந்த இளவரசியால் வந்து இங்கே வந்து பெருமாளுக்கு பூஜைகள் பண்ணப்பட்டதாகவும் சேவை வழி செய்திகள் சொல்கின்றார்கள். இந்த ஸ்தலம் வந்து ஐநூறு வருடங்களுக்கு முன்பு ஏற்பட்டதாகவும், கிட்டத்தட்ட சுமார் நாற்பத்தி இரண்டு ஆண்டுகள் வரை, இந்த நாற்பத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு முன் முன்பு வரை எந்த விதமான பூஜை புனஸ்காரங்களும் இல்லாமல் பழுதடைந்த நிலையிலே இந்த கோவில் இருந்ததாகவும், அதன் பிறகு போன க கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வந்து இந்த கோவில் புராண அமைப்புகள்லாம் செஞ்சு சில ஆன்மீக சான்றோர்களால் கைங்கரியங்கள் உதவிகள்லாம் செய்யப்பட்டு இந்த கோவில் வந்து போன வருடம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தை ரோகிணி மா தை மாதம் ரோகிணி நட்சத்திரத்தில் பெருமாள் வந்து கும்பாபிஷேகம் பண்ணிண்டாருங்கிறது வந்து செய்திகள் தெரிவிக்கிறாங்க. இன்னும் தெரிஞ்சுப்போ இதை பற்றி அலைஞ்சிருங்க. இப்போ நம்ம இந்த பார்த்துட்ருக்கிற பெருமாளோட கோவில் வேணால் சின்னதாக இருக்கலாம், இந்த பெருமாளோட மூர்த்தி சிறு. எல்லா காரியங்களுக்குமே எல்லா தேவைகளுக்குமே நம்ம பெருமாளை வந்து வேண்டிண்டா எல்லா காரியங்களும் நடக்கும். இந்த சுற்றுப்பிரகாரத்தில் வந்து பெரிய தேவதைகள்லாம் இல்லை, சந்தான கோபாலகிருஷ்ணர் மட்டும் கன்னி மூலையில் அமைஞ்சிருக்கார். அதுபோக இந்த சுற்றுப்பிரகாரத்தில் வந்து ஒரு காம்பவுண்டு சேவர் மாதிரி அமைச்சு இந்த சுற்றுப்பிரகாரத்தில் உள்ள காம்பவுண்டு சேவருக்குள்ளே இருக்கிற அந்த பூங்காவனத்தில் தான் வந்து பூக்கள்லாம் நந்தவனம்லாம் இருக்குது அமைச்சிருக்காங்க. இந்த நந்தவனத்தில் இருக்கிற பூக்களாலேயே வந்து பெருமாளை அர்ச்சனை பண்ணுறாங்க. உள்ளூர்வாசிகள் எல்லாருமே ஏகாதசி பூஜைகள், ஸ்ரவண பூஜைகள் இந்த மாதிரி பூஜைகளில் வந்து கலந்துக்கிறாங்க. இந்த சின்ன கோவில்லையுமே வந்து கருட சேர்வையெல்லாம் நடக்குது. இந்த கருட சேர்வை புரட்டாசி மாதத்தில் நடக்கிற கருட சேர்வையில் வந்து எல்லா ஊர் சுற்று வட்டார பகுதியில் உள்ள எல்லா மக்களுமே வந்து கலந்துக்கிறாங்க. பார்த்திங்கன்னா பெரும்பாலுமே முக்கால்வாசி முக்கால்வாசி இல்லை, நிறைய எண்ணற்ற ஸ்தலங்கள் வந்து சிவாலயங்களாக இருக்கட்டும், விஷ்ணு ஆலயங்களாக இருக்கட்டும், தாமிரபரணி நதிக்கரை ஒட்டியே வந்து இந்த ஆலயங்கள் எல்லாமே அமைக்கப்பட்டிருக்குங்கிறது ஒரு பெரிய விசேஷம். அதை தாமிரபரணி நதிக்கரைக்கும் இந்த பெருமாளும் சுவாமியும் அமைஞ்சு அருள் தர்றதுனால தாமிரபரணி நதிக்கரைக்கும் பெருமை, தாமிரபரணி நதிக்கரையில் இருக்கிற பெருமாளுக்கும் பெருமை, பெருமாளை சார்ந்து இருக்கிற நமக்கும் பெருமைன்ற மாதிரி தூத்துக்குடி, திருநெல்வேலி இந்த சுற்று வட்டார பகுதிகளில் உள்ள எல்லா கோவில்களுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த தாமிரபரணி நதிக்கரையை ஒட்டி தான் அமைஞ்சிருக்கு. இதுவும் வந்து நமக்குள்ள பெருமைகளை எடுத்துரைக்கிற மாதிரி தான் இந்த கோவில்கள்லாம். எல்லா கோவில்களுமே நிறைய கோவில்கள் வந்து இந்த மாதிரி அமைப்பில் தான் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி கோவில்கள் எல்லாமே அமைஞ்சிருக்கிறது எல்லாமே நம்மளுக்கு வந்து ரொம்ப கோவில்கள் தெரியாமல் இருக்கும். தாமிரபரணி நதிக்கரையிலேருந்து எடுத்து இந்த மாதிரியான கோவில்கள் எல்லாருமே நம்ம பார்த்தோம்னா முக்கால்வாசி தாமிரபரணி சுற்று வட்டாரத்தில், தாமிரபரணியிலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டர் கொஞ்சம் பக்கத்தில் இந்த மாதிரி அமைப்புலேயே நிறைய கோவில்கள் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இந்த நெல்லையப்பர் கோவிலில் வீட்டிருக்கிற இந்த சுவாமியோட உற்சவர் மூர்த்தியோட பேர் வந்து முகில்வண்ண பெருமாள். முகில்வண்ண பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி அழகான பேரில் பெருமாள் இங்கே காட்சி தரார் உற்சவர். நீங்கள் இந்த உற்சவரை வந்து தினமும் பார்க்க முடியாது. இந்த மாதிரி சனிக்கிழமையில் கருட சேவை நாட்களில் இந்த மாதிரி நாட்கள் முக்கியமான ஒரு விழா காலங்களில் மட்டும்தான் நீங்கள் இந்த பெருமாளோட கருட சேவையும் அந்த பெருமாளை முகில்வண்ண பெருமாளையுமே நீங்கள் தரிசனம் பண்ண முடியும். அந்த பெருமாள் கருட சேவை எழுந்தருள்ற அந்த கருடர் கருட பகவான் வந்து இங்கே இருக்கார். இந்த கோவிலில் வந்து மூணு ஆச்சாரியர்கள் மட்டுமே இருந்து வழிபடப்படுறாங்க. அந்த ஆச்சாரியர்கள் வந்து விஸ்வக்சேனர், பெரியாழ்வார், ராமானுஜர், மூணு ஆச்சாரியர்கள் மட்டும்தான் இங்கே பிரதிஷ்டை பண்ணி வழிபடப்படுறாங்க. அது போக சுற்றுப்பிரகாரத்தில் சந்தான கோபாலகிருஷ்ணர் இருக்கார். இந்த கோவிலோட கோபுர அமைப்பு பார்த்திங்கன்னா ஸ்ரீதேவி பூதேவி வெங்கடாஜலபதி மாத்திரம்தான் இருப்பார். இந்த ஸ்ரீதேவி பூதேவி வெங்கடாஜலபதி, அந்த வெங்கடாஜலபதியை சுற்றி இருபுறங்களையும் பார்த்திங்கன்னா பன்னீர் ஆழ்வார்களையும் இந்த சிலாரூபத்தில் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இந்த கோவில் அமைப்பு வந்து ஒரு வித்தியாசமான அமைப்பில் வந்து இந்த கோவில் கோபுரம் இருக்குது. கோவில் கோபுரம்னா கோபுரம்ன்ற அளவில் இல்லாமல் பெருமாளை மட்டும் பிரதிஷ்டை பண்ணி அவரை மட்டும் வழிபடுற மாதிரி, அவரை மட்டும் கோவிலுக்கு காட்டுற மாதிரியான அமைப்பில் வந்து இந்த பெருமாள் கோவில் அமைப்பு இருக்குது. அந்த வழிபடுற ஒரு பெரியவர் வந்து இங்கே நான் பெருமாள் பற்றி சொல்கிறேன்னு நினைஞ்சிருக்காங்க. என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டு தெரிஞ்சுப்போம்.
வணக்கம். நான் இந்த ஊரில் பிறந்து வளர்ந்தவன். இந்த ஊரிலே படித்து முன்னேறி கஷ்டப்பட்டு வெளியூர் போய் இப்போ பெருமாளுக்கு வந்த மறுவு பெருமாள் வர்றதுக்கு இல்லைன்ற ஏற்பாடுகளெல்லாம் நான் என்னால் இயன்றது சேகர் பாபு கோவிலில் பெரிய மணி மந்திரிகளெல்லாம் நேரில் பார்த்து மனு கொடுத்து ஏற்பாடுகள்லாம் பண்ணியிருக்கேன். இதுக்கு உதவிகள் பக்கத்தில் உள்ளவங்கெல்லாம் ஏற்பாடு பண்ணாங்க. ஊர் மக்கள் எல்லோரும் சேர்ந்து தான் பண்ணியிருக்கோம். இப்போ நான் தினசரி உள்ள பிள்ளையார் வச்சுருக்கேன். ஊர் சார்பில் மக்கள் சார்பில் மாயக்கண்ணன் என்ற பிள்ளையார் வச்சுருக்கேன். அவருக்கு தினம் பூஜைக்கு பூ கொண்டும்போது நம்ம பெ பெருமாளுக்கும் அலைமேல்மங்கை அம்மாளுக்கும் தாயாருக்கும் இப்போ தினசரி பூ கொடுத்துக்கிட்டே இருக்கேன். இந்த உதவி எப்போதும் ஊர் மக்கள் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், ஊரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற முறையில் நான் செய்துக்கிட்டு இருக்கேன்.
இந்த ஏகாதசி நன்னாளில் வந்து வெங்கடாஜலபதி அலமேலு மங்கா தாயாரையும் பத்மாவதி தாயாரையும் நம்ம தரிசனம் செய்த பாக்கியத்தோடு இந்த கோவிலேருந்து நம்ம இன்றைக்கி விடைபெறலாம். மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சித்ரா.